ஓம் சாய்ராம். குரு கடாட்சம் பரிபூர்ணம். எல்லாருக்கும் நமஸ்காரம். பகவான் கிட்ட எப்படி கோரிக்கை வைக்கணும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு நமக்கு தெரியல. நம்ம முன்னால் இந்த தேசத்தில் வாழ்ந்த புண்ணிய புண்ணிய தேசத்தில் வாழ்ந்த பெரிய ஞானிகள், யோகீஸ்வரர்கள், பெரிய பெரிய சித்தர்கள், அவர்கள் எல்லாமே நமக்கு பகவான் கிட்ட எப்படி கோரிக்கை வைக்கணும்னு நமக்கு முறையாக சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்முடைய சித்தர்களுக்கெல்லாம் தலைவர்ன்ற போற்றப்படுகிற நம்முடைய சாய்நாதர் எப்படி சுவாமிகிட்ட ஒரு கோரிக்கை வைக்கணும், சுவாமி எப்படி கும்பிடணுங்கிறத சொல்லி கொடுத்துறாரு. உன் அருளாலே உன் தாழ் பணிந்துன்னு சொல்கிறோம். அதைத்தான். அது கூட உடனே அந்த கர்மா வந்து வந்துடாது. எல்லாருக்கும் அந்த கர்மா விலகினாதான் வரும், அந்த பிராப்தமே வரும். அது சுவாமி கும்பிடணும்னா கூட அந்த பிராப்தம் இருக்கணும். இப்போ சுவாமி என்ன சொல்றாருன்னா, பாபா என்ன சொல்றாரு, ரொம்ப எளிமையா உன்னை உணர்ந்து உனக்கு ஒண்ணுமே தெரியாது அப்படிங்கிறத மனசுல வச்சுட்டு நீ சுவாமி கும்பிடு அப்படிங்கிறாரு. எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு நினைச்சுட்டு சுவாமி கிட்ட வந்தானா அதுக்கு ஒரு அர்த்தமும் இல்லை. சுவாமி கும்பிடுறதுல ஒரு அர்த்தமுமே கிடையாதுங்கிறார். இதுதான் ஒரு ஜென் துறவி என்ன சொல்வாருன்னா, அவருடைய சீடர் வந்து நிறைய கொஷின்ஸ் எல்லாம் அவர்கிட்ட கேட்பாங்க. அப்போ ஒரு நாளைக்கு அவர் என்ன சொன்னார், சரி நீ வந்து கொஷின்ஸ் நிறைய கேட்டுட்டே இருக்க, நான் ஏதாவது ஆன்சர் சொன்னால் நீ இதை அக்செப்ட் பண்ணிக்கிறியா என்னங்கிறத நான் தெரிஞ்சுக்கலாமான்னாரு. எப்படி தெரிஞ்சுக்க முடியும்னா, ஒரு டீ கப் எடுத்துன்னு வாம்பார். இந்த டீ கப்பில் டீயை ஊற்றும்பார். அது வந்து ஊற்றி வழியும், அது வழியுது குருவேன், இன்னும் பரவாயில்ல இன்னும் ஊற்றணும், வழியுது. அப்போ இந்த கப்பு ஃபுல்லாக டீ இருக்கும்போது மேலே மேலே டீ ஊற்றுனா அது வழியத்தானே செய்யும். Your mind is full of questions. அப்போ நான் ஆன்சர் வந்து போகிறதுக்கு உள்ள இடம் வேணுமா வேண்டாமா? இப்போ empty the cup and pour the tea, அதே மாதிரி empty your mind and come to me. உன்னுடைய மனசை ஒன்றுமே இல்லாமல் சுத்தமாக்கிட்டு ஃப்ரீயாக என்கிட்ட வா, அப்போ தான் நான் சொல்கிறது ஏதாவது உனக்கு புரியுமாங்க. அந்த மாதிரி சுவாமி கிட்ட எப்போதும் ஒன்றுமே இல்லை சுவாமினா நீ தான் எல்லாம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தோடு வாங்க. படாடோபத்தோடு கடவுள்கிட்ட வரக்கூடாது. நம்ம அக்கல்கோட்டு மகாராஜ் சுவாமிகள், நம்ம நிறைய தத்தாத்திரேய சுவாமிகள் பற்றியெல்லாம் படிச்சிருக்கோம் நிறைய. ஒரு ராஜா வந்து கிரீடத்தோடு வந்து அவர்கிட்ட வந்து நமஸ்காரம் பண்ணாராம். பிடுங்கி தூக்கி எறிஞ்சாராம். நீ மகாராஜாவாக இருக்கலாம், சக்கரவர்த்தியாக இருக்கலாம், அது உன்னோட எல்லையில், இது என்னோட எல்லை, இங்கே வந்துட்டா மண்டிட்டு தான் ஆகணும் வரோம். அதுதான் நம்ம பாபாவும் அதான் சொல்லுவார். பணக்காரனாக இருந்தாலும், ஏழையாக இருந்தாலும், பிச்சைக்காரனாக இருந்தாலும், யாராக இருந்தாலும் இங்கே வந்தாச்சுன்னா மண்டி போட்டு தான் ஆகணும். இதில் கௌரவம் இந்த இதெல்லாம் எதுவுமே கிடையாதும்பார். அதனால் பகவான் கிட்ட கோரிக்கை வைக்கும் பொழுது எப்பொழுதுமே ஹம்பிளாக வைக்கணும். தயாக்கரோ கிருபாக்கரோ ரக்ஷாக்கரோ. இந்த பாட்டு வந்து நம்ம பாபாவுக்கு ரொம்ப பிடிக்குமா. சத்யசாய் ஸ்டூடெண்ட் பாடின பாட்டு இது. பாபா அவருக்கு நிறைய ஆசீர்வாதம் பண்ணியிருக்காரு. அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல் சாங் இது. ஜெய் சாய்ராம். குரு கடாட்சம்.